சந்திரன் டாடா அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் டிங்கரிங் வெல்டிங் வேலை பார்த்துட்டு இருந்தார். நாளொரு வண்ணமாய் பொழுதொரு மேனியாக தன்னுடைய வேலையெல்லாம் அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு தான் இருந்தார். திடீர்னு உடல்நல சரியில்லாமல் ஆகி அவருடைய உடம்பு பலவீனமாகி படுத்த படுக்கையில் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனையோ வைத்தியம் பார்த்தும் குணமாகலை. ஒரு முறையாக சிகிச்சை அளித்த பிறகு தான் தெரியுது அவருக்கு ரெண்டு சிறுநீரகங்களும் பழுதடைஞ்சு போச்சுன்னு சொல்லி. ஸோ ஒரு மனைவி, ரெண்டு பிள்ளைங்க, என்ன செய்வேனே தெரிலன்னு கண்ணீரோடு அழ ஆரம்பித்தாங்க. நம்முடைய அன்பின் உள்ளவங்களையும் என்னை வந்து சந்தித்து ஏதாவது உதவி செய்யுன்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் உங்கள் குடும்ப சூழ்நிலைகளை புரிஞ்சு அறிஞ்சு இன்றைக்கி அந்த குடும்பத்துக்கு நாங்கள் உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். வாரத்துக்கு ரெண்டு தடவை டயாலிசிஸ் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைமை இருக்குது. இவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. தன்னுடைய காரியத்தை கூட அவரால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருக்கிறாரு. ஸோ இந்த குடும்பத்தை நாம தான் பராமரித்து வந்துட்டு இருக்கிறோம். அவங்க மகளுடைய திருமணத்திற்கு ஒரு மூத்த பிள்ளையா சகோதரனாக இருந்து அந்த திருமணத்துக்கான அத்தனை சீர்வரிசைகளையும் செஞ்சு அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளால முடிஞ்ச காரியத்தை செய்கிறோம். நீங்களும் இந்த காரியத்துக்கு உதவி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். Thank you.
அவங்க பேரு
அவர் பேர் சந்திரன்.
என்ன ஆச்சுன்னு சொல்றாங்க. உங்க பேரு?
என் பேர் கீதா.
அவங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி சொல்லுங்க. அவங்க என்ன பண்ணாங்க, என்ன வேலை பார்த்தாங்க?
அவர் வந்து ஒர்க் ஷாப் வேலை பார்த்துருந்தார், வெல்டிங் வேலை.
ம்.
அவருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதினெட்டு லாஸ்ட்ல அவருக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாம போச்சு, தலைவலி அதிகமாச்சு. அதுக்கு அடுத்தது வாமிட், அஞ்சு மாசமா வாமிட் எடுத்துகிட்டே இருந்தார். ஒரு தண்ணி கூட வயிற்றுல நிற்காது. கடைசியில் டாக்டர் போய் பார்த்ததுக்கு கிட்னி போச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாவது மாதம் வந்து அவருக்கு டயாலிசிஸ் போட்டுகிட்டே இருக்கோம்.
ம்.
அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் டயாலிசிஸ் போட்டுட்டு இருக்கோம். வாரத்துக்கு மூணு ரெண்டு கண்டிப்பாக ரெண்டு நாள் கண்டிப்பாக போகணும். ரொம்ப முடியல மூணு நாள் டயாலிசிஸ் போட்டுகிட்டே இருக்கோம்.
ம்.
அப்புறம் வந்து எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் வந்து டென்த்து படிச்சுட்டு ஒரு படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
மகளும் படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தா. அப்புறம் வந்து இந்த அன்பின் ஊழியம் ஊழியம் மூலியமாக எங்களை கொரோனா டைம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்களுக்கு அண்ணன்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு நிறைய உதவி அவங்க எங்களுக்கு எங்களோட தேவைகளை ஆண்டவர் புண்ணியத்துல எங்களுக்கு அவங்க அன்பின் ஊழியம் மூலியம் ஜார்ஜ் அவங்க மூலியமா, அந்த பிரதர் மூலியமா எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு. அப்புறம் வந்து பிள்ளைங்க திருமண காரியத்துக்கும் என்னென்ன தேவையோ அந்த தேவையான பொருளும் அவங்க எங்களுக்கு உதவி செஞ்சுறாங்க. எங்களுக்கு உதவி பண்ணிட்டே வராங்க. நிறைய எங்க குடும்பம் மாத்திரம் இல்லை, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு குடும்பம் தத்து எடுத்துக்கிறாங்க. அவங்க அந்த கொரோனா டைம் வந்து இன்ன வரைக்கும் இனியும் அவர் இந்த ஊழியம் இருக்கிற வரைக்கும் அவங்க அதை நல்லபடியா செஞ்சுட்டு வராங்க. நாங்கள் நிறைய நன்மை நாங்கள் பெற்றுட்டு இருக்கோம். நிறைய பேர் பெறுறாங்க. அதுக்கு அந்த ஊழியமா அந்த பாஸ்டரும் அந்த குடும்பம் ஊழியத்தில் உள்ளவங்க எல்லாருமே இன்னைக்கு உதவியாக எங்களுக்கு இருக்கிறாங்க. எல்லாருக்கும்
கொரோனா டைம்லலாம் இவங்களுக்கு இது ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு அந்த மாதிரி.
ஆமாம், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி கூட்டு போகிறது, மளிகை சாமான், தேவையான பொருள், பெட்ஷீட்லேருந்து செருப்புலேருந்து என்ன எங்களுக்கு தேவையோ, பிள்ளைக்கு படிப்பு தேவை எல்லாமே, இந்த ஃபீஸ் கட்டுறது, திருமண காரியங்கள், நிறைய விஷயத்துல. இப்போ என் பிள்ளைக்கு சீமந்தம் வரைக்கும் விசேஷம் இருக்குது, டெலிவரி இருக்குது, எல்லாமே நான் போன வாரம் கூட அவர்கிட்ட சொல்லிட்டு இரண்டு வாரம் சொல்லிட்டு வந்தேன். எங்களுக்கு எல்லா எங்களை எங்களை மாதிரி எல்லாருடைய தேவையும் இந்த இது அவர் மூலியமா எங்களுக்கு அன்பின் மூலியமா எங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு வராங்க.